தியானம் சாரம் கட்டுதல் உலகப் பொருள்களின் துணை கொண்டு இறைவா உன்னை நான் நன்கு போற்றுவேனாக வீடு கட்டுதற்கு முதலில் சாரம் கட்டுகிறோம் சாரம் இல்லாவிட்டால் கட்டிடத்தை உயரமாக எழுப்ப முடியாது ஆனால் கடைசியில் சாரத்தை கலைத்தாக வேண்டும் கடவுளை அடைதற்கு உடல் வாழ்வு சாரம் அவரை அடைந்தான பிறகு சரீரம் என்னும் சாரத்தை கலைக்க வேண்டும் பேய்போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் பேய் போல் திரிந்து பிணம்போல் கிடந்து பெண்ணை போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்